உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
yogam அப்படிங்கிற வார்த்தை வந்து லக் அப்படிங்கிற அந்த வார்த்தையை குறிக்குதா, இல்ல சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா?
ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் அதுக்கு பேர் யோகம். உடம்பு முடியாமல் இருக்காரு, அவருக்கு கேட்கும்போது மரண யோகம் எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மரணத்தை கூட யோகம் அப்படின்னு தான் நம்ம வாழ்க்கையில் வச்சிருக்காங்க. ஒரு ஜாதகர் பிறந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னாலே குறைஞ்சது ஒரு 1500 யோகம் அவர் ஜாதகத்தில் இருக்கும். சரிங்களா? ஆமாம், கிட்டத்தட்ட ஜோதிட கிரந்தங்களின் அடிப்படையில் 3000த்திற்கும் மேற்பட்ட யோகம் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க.
1500 யோகம். yogam அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஜாதகத்துல வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்களுக்கு வந்து வெற்றி மேல வெற்றி வந்துருமா?
6, 8 குடையவர்கள் அவங்க 2 பேரும் பகை கிரகம்னு வச்சுங்க. இப்போ இந்த கிரக சேர்க்கை வருகின்ற பொழுது தலைவர் காணாமல் போயிடுவார். சரிங்களா? இப்போ இதுவும் யோகம் தான்.
9 கிரகங்கள்ல இந்தந்த கிரகங்கள் பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லி வருமா, இல்ல அது வந்து ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே மாறுபடுமா?
இப்போ அப்படியே பாருங்க, ஒரு குருவும் செவ்வாயும் சேருகிறாங்க. 2 பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற நட்பு கிரகங்கள். அப்போ அவங்க சேரும் பொழுது நீங்கள் 2 ரூபா கொடுங்க, நான் ஒரு 3 ரூபா தரேன், பையனுக்கு 5 ரூபாயில ஒரு பொருள் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுவே ஒரு சனியும் ஒரு செவ்வாயும் போய் சேர்றாங்கன்னு வச்சுங்களேன். யோகம் ஒருவருக்கு இருந்து ஆனாலும் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாமல் இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு இது ஒரு முக்கிய காரணம்.
சார், இப்போ வந்து யோகம் தர்ற அந்த கிரக சேர்க்கை வந்து 6, 8, 12 அமைந்தால் அந்த யோகம் வந்து பங்கமாகுமா சார்?
நிச்சயமா பங்கமாகும். தகுதியான வயதுல வரணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்.
அந்த பருவம் பார்த்து அந்த தசைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி
எந்த பலனை அது கொடுக்குமோ அந்த பலனை அனுபவிக்கின்ற பருவத்தில் வரணும். சுயபுக்தி ட்ரௌசரை கழட்டிருச்சு, அந்த தசை கண்டிப்பாக கழட்ட போகுதுங்கிறது மாற்று கருத்தே கிடையாது.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம கூட பேசுவதற்காக jothidar yogi jayaprakash அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருமணத்தை பற்றியும் அந்த குரு திசையை பற்றியும் நம்ம பேசியிருந்த அந்த வீடியோ வந்து நேயர்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பு வச்சிருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து எங்களுக்கும் இப்படியே தான் சார் இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசிட்டிவான கமெண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு IBC பக்தியின் வாயிலாக உங்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறோம். இப்போ ஒரு சிலர் வந்து yogam அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பத்தி சொல்றாங்க. yogam அப்படிங்கிற வார்த்தை வந்து லக் அப்படிங்கிற அந்த வார்த்தையை குறிக்குதா, இல்ல சிறப்பு அப்படிங்கிற மாதிரியான வேற ஏதாவது அர்த்தம் yogam அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள இருக்கா?
நம்ம ஊர் பக்கங்களில் வந்து இவன் யோகசாலிப்பா அப்படின்னு சொல்கிற வழக்கத்தில் நம்ம எல்லோருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, யோகம்னா ஒரு நல்லது, ஒரு அதிர்ஷ்டம், அதாவது கஷ்டப்படாமல் எல்லாமே நல்லா கிடச்சிரும், ஒரு ஒரு சுகங்களை தருகின்ற ஒரு நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி yogam அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக yogam அப்படிங்கிற வார்த்தை நீங்கள் இப்போது என் பேரே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், யோகின்னு வரும். அந்த யோகி அப்படிங்கிறது என்னென்னா, ஒன்றின் மீது குவித்தல் அல்லது ஒன்றாக இணைதல் அப்படிங்கிறது அர்த்தம். யோகம்ங்கிற ஜோதிட வார்த்தைக்கு என்ன உண்மையிலேயே அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிர்ஷ்டம், சிறப்பு, மகிழ்ச்சி, நல்லது அப்படிலாம் கிடையாது. ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் அதுக்கு பேர் யோகம். அது ஒரு கிரகமும் ஒரு பாவகமும் சேர்ந்திருக்கலாம், ஒரு கிரகமும் இன்னொரு கிரகமும் சேர்ந்திருக்கலாம். அதாவது ஒன்றாக இணைந்து இருப்பதற்கு பேர் யோகம், அவ்வளவுதான். அதோடைய பொருளே அவ்வளவுதான். அதுக்கு மேலே அந்த ரெண்டு கிரகங்கள் சேரும் பொழுது அது சில பலன்களை தரும். எப்பவுமே ஒரு கிரகம் தனிச்சிருக்கிறத விட இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கும்போது அது செய்கிற சில வேலைகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ பாருங்கள், இங்கே என்ன மட்டுமே பேச வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதோடைய விளைவு வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஆங்கரை கூட சேர்த்து போட்டுச்சுன்னா இதுக்கு பேர் ஒரு யோகம், சரிங்களா? அதை எபிசோடு வந்து மேபி நல்லா போகலாம், ஒன்று நான் நல்லா பேசலாம், இல்லை நீங்கள் நல்லா பேசுகிறதுனால போகலாம், ஏதோ ஒரு விளைவை அது தரும் இல்லையா? அந்த மாதிரி ரெண்டு கிரகங்கள் ஒன்றாக சேருகின்ற ஒரு நிலைக்கு பெயர் ஜோதிடத்தில் யோகம்னு பேருங்க. அதனுடைய விளைவு நல்லதாகவும் இருக்கலாம், தீயதாகவும் இருக்கலாம், ஆனால் பலமானதாக இருக்கும்.
ஆனா வந்து அந்த யோகம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம பொதுவாகவே வந்து நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துறோமே தவிர நெகட்டிவா நடக்கிற எந்த விஷயத்துக்கும் பயன்படுத்துறது இல்லை. அதுக்கு பின்னாடி இருக்க அந்த காரணம் என்ன சார்?
ஆமாம், அப்படி கிடையாது. அது நம்ம வந்து அப்படி ஒரு வாழ்வியல் அப்படி வந்துட்டோம், சரிங்களா? அது காரணம் ஜோதிட ரீதியாக எந்த காரணமும் கிடையாது. நம்ம பேச்சு வழக்கில் வந்து யோகம்னா நல்லது அப்படிங்கிற முறையில் நம்ம முன்னோர்கள் பேசி பேசி அதை ஒரு வழக்கமாயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு 70 வயது உடம்பு முடியாமல் இருக்கார், அவருக்கு கேட்கும்போது மரண யோகம் எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மரணத்தை கூட யோகம் அப்படின்னு தான் நம்ம வாழ்க்கையில் வச்சுருக்காங்க, சரிங்களா? யோகம்ங்கிறது ஒன்றோடு சேருதல், ஒரு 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 செயலை அது உருவாக்கும், அவ்வளவுதான். ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்கிறதுக்கு யோகம்னு பேர். அது நல்ல கிரகங்களின் சேர்க்கையாக இருந்தால் உண்மையிலேயே நல்ல விளைவை தரும். அது ஒரு நீங்கள் நினைக்கிற மாதிரி அதிர்ஷ்டம், லக் எப்படி வேணால் வச்சுக்கிடலாம். ரெண்டு கிரகங்கள் சரியில்லாத கிரகங்கள் சேருகின்ற பொழுது அதற்கு எதிர்நிலையும் தருவதற்கான வாய்ப்பு மிக அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ யோகம்ங்கிற வார்த்தையை வச்சு அண்ணன் வந்து அரசியலில் குதிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி எங்கேருந்து குதிப்பாங்கன்னு கேட்கும். யோகம்னா ரெண்டு கிரகங்கள் சேரும், அது நல் விளைவையும் தரலாம், தீய விளைவையும் தரலாம், அது அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தது, சரிங்களா? யோகம்னா நீங்கள் வந்து உடனே கனவெல்லாம் கண்டுறக்கூடாது. ஒரு ஜாதகர் பிறந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்னாலே குறைஞ்சது ஒரு 1500 யோகம் அவர் ஜாதகத்தில் இருக்கும், சரிங்களா? ஆமாம், கிட்டத்தட்ட ஜோதிட கிரந்தங்களின் அடிப்படையில் 3000த்திற்கும் மேற்பட்ட யோகம் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க.
1500 யோகமா?
ஏங்க இருக்கிறதே 9 கிரகம் தாங்க. ஒருத்தன் இன்னொருத்தனோடு சேர்ந்தா கூட அப்படி இப்படி ஒரு 81 யோகத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன அப்படி ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு சேரும்போது, ஒரு கிரகம் ஒரு வீட்டில் அமருகின்ற பொழுது கேந்திரத்தில் அமர்ந்தால் ஒரு யோகம், அவரே தள்ளி கோணத்தில் அமர்ந்தால் ஒரு யோகம், அவரே தள்ளி 3 11கள் அமர்ந்தால் ஒரு யோகம். எங்கே உட்கார்ந்தாலும் அதுக்கு பேர் யோகம் நம்ம போட்டுறோம். யோகம்ங்கிறது ஒரு அமர்வு, சேர்க்கை, அவ்வளவுதான். அதுக்கு பெருசாக நம்ம பலன்லாம் போயிட்டு ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க இந்த விஷயத்த வந்து எக்ஸ்பிளைன் பண்ற வரையுமே நாங்க வந்து யோகம் அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டம், லக்கு, அது வந்து நல்ல விஷயத்த மட்டும்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நீங்க வந்து மரண யோகம் கூட இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஏன்னா அது வழக்கத்தின் அடிப்படையில் அப்படி போயிடுச்சு.
கண்டிப்பா
யோகம்னா சிறப்பு, தோஷம்னா ஏதோ பாவம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டோம்.
கண்டிப்பா
செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம். தோஷங்கிற வார்த்தைக்கு ஜோதிடத்தில் ஒரு குறைபாடு, அவ்வளவுதான் பொருள், அவ்வளவுதான். யோகம்ங்கிறதுக்கு 2 கிரகங்களின் சேர்க்கை, அவ்வளவுதான் பொருள். அதுக்கு மேலே அதில் நம்ம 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 விவரிச்சிட்டோம். ஐயோ தோஷமா அப்படின்னா நம்ம வந்து சொல்லுவோம், சின்னதாக கோல்டா அது 2 நாளில் வந்து டெங்கு ஃபீவராக மாறிடும் அப்படின்னு நம்ம பாட்டில் ஒரு பில்டப்பை கொடுத்துருவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த வீடியோக்கள் பார்க்க பார்க்க நம்ம பாட்டில் ஏதோ ஒன்று எடுத்து விட்டுறது தான். அதனால் யோகம்ங்கிறது 2 கிரகங்களின் சேர்க்கை ஒரு விளைவை தரும், அவ்வளோதான் அதோடைய பொருள்.
சார், இப்போ வந்து yogam அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஜாதகத்துல வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்களுக்கு வந்து வெற்றி மேல வெற்றி வந்துருமா, இல்ல அந்த yogam அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யும் சார்?
யோகம்ங்கிறது ஒரு கிரகம் தனித்து செய்கின்ற வேலையை இன்னொரு கிரகத்தோடு இணையும் போது பூமப்பாயிரும், அதோடைய ஆற்றல் பூமப்பாயிரும். ஒரு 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 விஷயத்தை ஒரு நபர் செய்கின்றார், அதே விஷயத்தை கூட செய்கிறதுக்கு இன்னொரு நபர் கூட சேர்கின்ற பொழுது 2 மணி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை ஒரு 1 மணி நேரத்தில் நம்ம முடிச்சிருவோம். அப்போ அந்த வேலை திறனுடைய அளவு அதிகமாகிறது, அதோட பலனாக நம்ம கூடுதல் நேரம் கிடைக்குது. மேபி டபுள் மடங்கு நம்ம வேலையை முடிச்சிடலாம், இரட்டை மடங்காக நம்ம பலனை பெறலாம். அதே சேம் லாஜிக், 2 கிரகங்கள் சேர்கின்ற பொழுது அது நல்ல கிரகங்களின் சேர்க்கையாக இருக்கும் பட்சத்தில், அந்த லக்னத்தின் சுவராக இருக்கின்ற பட்சத்தில் மேம்பட்ட பலன்களை தரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒருவேளை 6 குடையனும் 8 குடையனும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கங்களேன், 6 8 குடையவர்கள் அவங்க 2 பேரும் பகை கிரகங்கள்னு வச்சுங்க. இப்போ இந்த கிரக சேர்க்கை வருகின்ற பொழுது தலைவர் காணாமல் போயிடுவார், சரிங்களா? இப்போ இதுவும் yogam தான், புரியுதுங்களா? இப்போ பாருங்க, சனி ராகு சேர்க்கையும் ஒரு yogam தான், குரு சந்திர சேர்க்கையும் ஒரு yogam தான். ரெண்டுத்தையுமே நம்ம yogam தான் சொல்கிறோம். ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நேர் எதிர் விளைவுகளை தரும். ஒன்று பொருளாதாரத்தின் உச்சத்தை தருகின்ற சேர்க்கை, இன்னொன்று தரித்திரத்தின் உச்சத்தை தருகின்ற சேர்க்கை. ஆனால் ரெண்டுத்தையும் என்ன சொல்கிறோம்? yogam தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அதனால் அவரவர் லக்னத்தை பொறுத்து அது யோகமா அவயோகமா அப்படிங்கிறது நமக்கு தென்படுங்க. அப்போ நம்ம
ஸோ இப்போ வந்து யோகத்துல வந்து yogam, அவயோகம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருக்கு.
yogam தான் அதுக்கு பேர். அந்த yogam எப்போ அவயோகமாக மாறுதுன்னா பகை கிரகங்களின் சேர்க்கை அல்லது நம்ம லக்னத்திற்கு ஆகாத கிரகங்களின் சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது அந்த yogam கொஞ்சம் தீய விளைவு தரும். அதனால் அது அவயோகமாக நம்மளால் சொல்லப்படுது, அவ்வளவுதான்.
அந்த பகை கிரகங்கள் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. பகை கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து 9 கிரகங்கள்ல இந்தந்த கிரகங்கள் பகை கிரகங்கள் அப்படின்னு சொல்லி வருமா, இல்ல அது வந்து ஜாதக அமைப்புக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே மாறுபடுமா?
ஆமாம், இங்கே வந்து எதிர்மறையான கிரக சேர்க்கை அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுக்கிறோம்னா, 2 பகை கிரகங்கள்ங்கிறது இயற்கையில் 2 பகை கிரகங்கள். இப்போ உதாரணத்துக்கு சனியும் சூரியனும் பார்த்தீங்கன்னா அப்பா மகன் உறவாக சொல்லப்படுதுங்க. ஆனால் இந்த 2 கிரகங்களும் இயற்கையில் பகை. குருவும் சுக்கிரனும் 2 சுப கிரகங்கள்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் ரெண்டுமே எதிரெதிர் தன்மைகளை கொண்ட 2 வேறுபட்ட அணிகளின் தலைவர்களாக அவங்க சொல்லப்படுறாங்க. ஒருவர் தேவகுரு, இன்னொருவர் அசுரகுரு. 2 பேருமே தன்மையில் வேறுபட்டவர்கள், ஒருவருக்கு ஒருவர் பிடிக்காதவர்கள். அந்த 2 கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருக்கும் போது அது நல்விளைவை கொடுத்தாலும் தீய விளைவையும் கொடுக்கும். ஏன்னா அவங்க 2 பேரும் ஒருவருக்கு ஒருவர் பிடிக்காத கிரகங்கள். இப்போ அப்படியே பாருங்க, ஒரு குருவும் செவ்வாயும் சேர்கிறாங்க, 2 பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற நட்பு கிரகங்கள். அப்போ அவங்க சேரும் பொழுது நீங்கள் 2 ரூபா கொடுங்க, நான் ஒரு 3 ரூபா தரேன், பையனுக்கு 5 ரூபாயில ஒரு பொருள் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுவே ஒரு சனியும் ஒரு செவ்வாயும் போய் சேர்றாங்கன்னு வச்சுங்களேன், ஆமாம் நான் எதுக்கு இவனுக்கு தரணும், நான் இப்போ காசு கொடுப்பேன், இவன் பேரும் வாங்கிட்டு போயிடுவானா, என்கிட்ட 5 ரூபா இருக்கும், செவ்வாய்கிட்ட 5 ரூபா இருக்கும், என்கிட்ட 2 ரூபா தான் இருக்குது அப்படின்னு அவர் அப்படியே சாதிப்பார். இதான் கிரக சேர்க்கையோட பலன். சரிங்களா? அப்புறம் 2 பகை கிரகங்கள் சேர்கின்ற பொழுது தீமையின் அளவு அதிகரிக்கும், 2 சுப கிரகங்கள் சேர்கின்ற பொழுது நன்மையின் அளவு அதிகரிக்கும். இது ஜென்ரல். இப்போ ஒரு லக்னத்தில் பிறந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோமே, ஒரு பகை கிரகம் ஆனால் அவருக்கு நல்லவர் அமைவார். உதாரணத்துக்கு ரிஷப லக்னம்னு எடுத்துக்குவோம். 9க்கும் 10க்கும் உடைய ராஜயோகாதிபதியே சனிதான். இப்போ அவர் தான் நன்மையை செய்ய கடமைப்பட்டவர். சரிங்களா? இப்போ அப்படி இருக்கும்போது அவர் எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் தீமையை செய்தாலும் நன்மையை கண்டிப்பாக செய்ய முயற்சி செய்வார். ஏன்னா அந்த லக்னத்தின் யோகாதிபதி. அப்படி இருக்கும்போது அவர் செய்கின்ற தீமைகளின் அளவு குறைஞ்சு நன்மையாக அது மாறும். சரிங்களா? அப்போது லக்ன சுபர்களினுடைய தசை நடப்பது, லக்ன சுபர்களோடு தொடர்பு கொண்ட யோகங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது மிகப்பெரிய யோகம் தரும்.
சார், இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து யோக அமைப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க ஜாதகத்துல இருக்கு, டிஃபால்ட்டாவே இருக்கு. ஆனா அது இருந்துமே அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு வெற்றி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சில பேர் சொல்றாங்க. அப்ப அதுக்கு காரணம் என்ன மாதிரியான அமைப்பு சார்?
நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இப்போ உங்களுக்கு பசி எடுத்துருச்சு. சரிங்களா? மதியம் 2 மணி போயிட்டு ஹோட்டல் முழுக்க தேடுறீங்க. நம்ம சென்னையில் வந்து நீங்கள் இருக்கிற ஏரியாவில் ஹோட்டலே இல்லை, நீங்களும் வீட்டில் சமைக்கல அப்படின்னு வச்சுக்குவோம். சரிங்களா? தேடி பார்த்துட்டு முடியாமல் டயர்டில் வந்து தண்ணியை குடிச்சு படுத்துட்டீங்க. டைம் 4:30 ஆயிடுச்சு, பசி நின்று போச்சு. இப்போ ஒருத்தர் பிரியாணியை விற்றுட்டு வர்றார் தள்ளு வண்டியில். இப்போ பிரயோஜனம் அது உங்களுக்கு பசி எடுக்கல, நீங்கள் வாங்கி சாப்பிடலாம், டேஸ்ட்டுக்காக வேணால் சாப்பிடலாமே தவிர அது பசியை தீர்க்காது, உங்களுடைய தேவையை தீர்க்காது. காரணம், அது நல்ல விஷயந்தான், நல்ல உணவு தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தக்க சமயத்தில் கிடைக்கணும், அதான் பாயிண்ட். இப்போ பாருங்க, சுக்கிர தசையும் ராகு தசையும் சின்ன வயசில் வரக்கூடாதுன்னு நம்மளே பேசியிருக்கோம். அந்த வீடியோ வேற வைரலாக வேற போயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர தசை கெட்ட தசையா? கிடையவே கிடையாது. அவன் வரம் கிடைக்கலேன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கான். சரிங்களா? ஆனால் அது கொடுக்கும்போது சிலர் கெட்டு போயிடுறாங்க. காரணம் ஏன்? அந்த பக்குவம் இல்லாத காலகட்டத்தில் வந்துடுதுங்க. அப்போது yogam ஒருவருக்கு அமைஞ்சிருக்கும், ஒன்று அந்த தசை வராமல் போயிடும். ஏங்க அவருக்கு குருச்சந்திர yogam இருக்குங்க, அவருக்கு சிவராஜ yogam இருக்குங்க, அவருக்கு கேந்திரத்தில் வந்து குரு வந்து ஆட்சி பெற்று அம்ச யோகத்தில் இருக்காருங்க, சூப்பரான ஜாதகங்க, யோக ஜாதகங்க. 70 வயசுல குரு தசை வரும். அப்போ என்ன பண்ணுவார்? 70 வயசுல வேலைக்கு போவார் அவர்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சுக்கிரன் வந்து பையனுக்கு வந்து லக்னத்துக்கு 2ல உச்சமாகி நிற்பார். கும்ப lagnam ராஜ யோகாதிபதி 2ல உச்சமாகி நிற்கிறது மிகப்பெரிய yogam. அங்கே அப்படியே அவர் வந்து பார்த்தீங்கன்னா சனியோடு சேர்ந்துட்டாருன்னா சனி சுக்கிர சேர்க்கை மிகப்பெரிய யோகத்தை தரும். இப்போ சுக்கிர தசை வருது, ஆனால் பையனுக்கு இப்போ தானே 2.5 வயசு, என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ yogam ஒருவருக்கு இருந்து ஆனாலும் வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லாமல் இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். yogam இருந்தால் போதாது, அந்த யோகத்தோடு சம்பந்தப்பட்ட தசை வரணும், அதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு எனக்கு பிடிச்ச ஒரு நபர் ஆள்றார் அப்படின்னு சொன்னால், இல்லை அவர் நன்மை செய்கின்ற ஒரு ஆள்றான்னு சொன்னால் தேசம் நல்ல நிலையை பெறும்.
எல்லா குணங்களும் இருக்குது, ஆனால் அவர் ஆட்சிக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவர் கருத்துக்களை தெரிவிக்கலாம், ஆனால் அவரால் செயல்பட முடியாது. சேம் லாஜிக், இங்கே கிரகம் வந்து தயாராக இருக்கும் நன்மையை தர்றதுக்கு, ஆனால் அதோடைய ஆளுமை காலம் வரும்போது தான் அது தர முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தசாபுக்தி யோகத்தோடு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி பருவத்தில் வரணும். வரலன்னு சொன்னால் யோகம் இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, இருந்தும் இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை.
இப்போ வந்து நீங்க சொன்னீங்க வந்து யோகம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அதோடு சம்பந்தப்பட்ட தசைகளும் அவங்களுக்கு வந்து வரணும் அப்படின்னு. யோகம் இருக்கு, இப்போ இந்தந்த தசை வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு இன்னுமே வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான தசைகள் சார்?
அப்படி கிடையாது. இப்போ நம்ம ஒரு யோகம்னு எடுத்துக்கோங்களேன். யோகம்னா ரெண்டு கிரகங்கள் சேர்றதுன்னு சொல்லிட்டோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு யோகத்தை எடுத்துக்குவோம். சூரியனும் குருவும் சேர்றது வந்து சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா சில பதவிகளை கொடுக்கும், நல்ல பேர் புகழ கொடுக்கும், அதிகாரம்.
ராஜ்யம்.
ஆமாம், அதாவது ராஜ்யம்னா நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பை கொடுக்கும். இப்போது யோகம் இருக்குது, பார்த்துட்டு அடுத்த வருஷம் நீங்கள் கலெக்டர் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னால் அவர் ஆயிடுவாரா? ஆக மாட்டார். ஒன்று சூரிய தசை வரணும், இல்லை குரு தசை வரணும். நல்ல தசை வரணுங்கிறது அர்த்தம் கிடையாது. யோகத்தில் சம்பந்தப்பட்ட கிரகத்தின் தசை வரணும். அதான் லாஜிக், புரியுதுங்களா? ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்கள் சேருகின்ற பொழுது ஒரு தன்மை ஏற்படும். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களில் யாரேனும் ஒருவர் ரூலிங்கில் வரும்போது தான் இவர் வந்தாலும் சரி அவர் வந்தாலும் சரி அதை எடுத்து கொடுக்குற ஒரு அதிகாரத்துக்கு வந்துருவாங்க. இப்போ குரு தசையும் வரலை, சூரிய தசையும் வரலை, ஐயா கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? வடபழனி பஸ் ஸ்டாண்டில் டீ வித்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி போயிடும் சரிங்களா? அந்த அது வந்துருச்சுங்க. அவர் கலெக்டர் ஆகிறாரோ இல்லையோ, ஆனால் அவர் அதிகாரத்தின் கீழ் சில பேர் இருப்பாங்க. அட்லீஸ்ட் குடும்பத்திலேயாவது அவர் அதிகாரம் செலுத்துகிற நிலைமைக்கு வந்துருவா அப்படிங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் எந்த கிரகம் யோகத்தில் இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் தசை வரணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு யோகம் அமைஞ்சிருச்சு, சிவராஜ யோகம்னு வச்சுக்கோ. அவருக்கு 5 குடைய தசை நடக்குது, 9 குடைய தசை, நல்ல தசைகள் நடக்குது. ஆனால் அது குருவோ சூரியனோ கிடையாது. இந்த யோகத்தின் பேர் கிடைக்குமே தவிர பலன் கிடைக்காது. ஏன்னா யோகத்தில் சம்பந்தப்பட்ட கிரகத்தின் தசை வரணுங்க சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனால் தசை வரும்பொழுது தான் நம்ம முன்னேற்றத்தை அடைய முடியும்.
இப்போ வந்து லக்னாதிபதி 6, 8, 12 இந்த இடத்துல எல்லாம் மறைந்தால் யோகம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன சார் செய்யணும்?
அதாவது இதோடைய உள்ளர்த்தம் என்னென்னா, லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். எதுக்குமே நம்ம லக்னங்கள் சீரீஸ் பேசும்போதே சொல்லியிருப்போம். கை இருக்குது சார், கால் இருக்குது சார், சிக்ஸ் பேக்லாம் கூட வச்சிருக்கார் சார், தலை தான் சரியில்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அந்த மாதிரி தான் லக்னாதிபதி பலம் இழக்கிறது. நம்ம பேர் சொல்லுகின்ற அளவுக்கு இந்த யோகம்லாம் எஃபெக்டிவாக வேலை செய்யுங்க. இந்த யோகம்லாம் இருந்ததுன்னா ஒரு ஜாதகர் டாப்பில் போயிடுவார், ஆடி போய் ஆவணி வந்தால் டாப்பில் போயிடுவாருங்கிற மாதிரி டாப்பில் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரியான யோகங்கள் இருக்கும். ஆனால் அவர் என்னங்க பண்ணிக்கிட்டு, தசையும் நடந்துக்கிட்டு இருக்குங்க, ஆனால் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம் தசை வரணும், தசை வரலன்னா யோகம் வேலை செய்யாது. தசை கூட வந்துருச்சுங்க, தசை வந்து 5 வருஷம் ஆகுது, இன்னும் அதுக்கு முன்னாடி கூட நல்லா இருந்தேன், இப்போ தான் இன்னும் பிரச்சனை அதிகமாக போய்கிட்டு இருக்கு, நீங்கள் என்ன ஓஹோன்னு வருவீங்கன்னு சொன்னாங்க, என்ன ஊரில் கடனை தரலன்னு 10 பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிலைமையில அண்ணன் இருப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி பலவீனம். ஒருவர் எந்த ஒரு யோகத்தையும் அனுபவிக்கணும், எந்த ஒரு நன்மையும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் லக்ன நாயகன் சொல்லக்கூடிய அந்த விதி வலுக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் வலுக்கணும். lagnam கெட்டு போச்சு, லக்னாதிபதியும் கெட்டு போச்சு, நம்ம சொல்லுவோம் இல்லையா, சண்டே என்னென்ன ஸ்பெஷல், அவருக்கு சண்டேவாக இருந்தாலும் சரி மண்டேவாக இருந்தாலும் சரி எல்லாம் ஒரு நாள் தான், ஒரு மாற்றமும் இருக்காது. காரணம் என்னென்னா, எதையும் அனுபவிப்பதற்கான அந்த ஜாதகத்தை வழி நடத்தி செல்வதற்கான ஆற்றல் லக்னாதிபதி இழந்தார். இப்போ சிவராஜ யோகம் இருக்கும், குருச்சந்திர யோகம் இருக்கும், மாளவியா யோகம் இருக்கும், எல்லா யோகமும் இருக்கும். ஆனால் அண்ணன் எப்படி இருப்பார்னா நார்மல் லைஃப் எப்படி பிறந்தாரோ வாழ்வில் பெரிய முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே பயணப்பட்டுக்கிட்டு இருப்பார். காரணம் லக்னாதிபதி பலவீனமாயிருப்பார். அஸ்தங்கமாயிருக்கலாம், கிரகணமாயிருக்கலாம், நீங்கள் கேட்குற மாதிரி 6, 8, 12களில் மறைஞ்சிருக்கலாம். சரிங்க, எல்லாம் வியாக்கியானம்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க, வழியை சொல்லுங்க அப்படிங்கிறத நம்ம ஆட்கள் அடுத்த கேள்வியை கேட்பாங்க. இப்போ 6, 8, அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வழி இருக்குது. நீங்கள் இப்போ கேட்டால் 6, 8, 12களில் லக்னாதிபதி மறைஞ்சிட்டார், அது எந்த நிலையிலும் பலவீனம் பலவீனம் தான், அதை நம்ம மாற்ற முடியாது. எப்போவுமே ஒரு இயற்கையாக நமக்கு வழங்கப்படுறதுக்கும் நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஒரு பர்சன்டேஜ் வைஸ் அது கிட்ட போகலாமே தவிர முழுமையாக அதை மாதிரி அடைய முடியாது. இருந்தாலும் ஒரு மாற்றா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் பிறந்து வளர்ந்த பூர்வீகம் இவர்களுடைய அடையாளத்தை இழந்து வேற்று இடங்களில், வேறு கலாச்சாரம் நிறைந்த இடங்கள்ல, வேறு மொழி பேசுகின்ற இடங்கள்ல அப்படி மாறி இருக்காங்க அப்படின்னு சொன்னால் முழுமையான பலனை அனுபவிக்கலைனாலும் இங்கே இருக்கிறத விட அங்கே கண்டிப்பாக இந்த யோகம் மேம்பட்டு இவங்களுக்கு வேலை செய்யும். பூர்வீகத்திலே லக்னாதிபதி வலுத்திருந்தால் அந்த கிரகம் அந்த தசைகள் 100 ரூபா தந்திருக்குன்னு வச்சுங்களேன். லக்னாதிபதி பலமாயிட்டார், 10 ரூபா தான் கொடுக்கும். இவங்க அப்படியே போயிட்டு ஒரு பெங்களூரில் இல்லை ஒரு கர்நாடகாவில் ஒரு ஆந்திராவில் பிற மொழி பேசுகின்ற இடங்கள்ல இல்லை அடையாளமே தெரியாத ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க, 10 ரூபா தருகின்ற அந்த கிரகம் 40 ரூபா தரும், அவ்வளோதான். கம்ப்ளீட்டாக நம்ம மாற்ற முடியாது. ஒரு 40 ரூபா தர்றதுக்கான விஷயத்தை நம்ம ரைஸ் பண்ணலாம், கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படிங்கிற நிலமையில சொந்த இடத்தை விட்டு வெளியில் போயிடணும். அதுதான். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆளுமையில் குடும்பத்தை நடத்தாமல் பிறரின் ஆளுமையை வச்சு இவங்க பேக் எண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணாங்கன்னா இவங்க பண்ணி கொடுக்குற எல்லா வேலையும் சக்ஸஸ் ஆகும், இவங்களுக்குன்னு பண்ணும்போது சக்ஸஸ் ஆகாது. புரியுதுங்களா? அதான் லாஜிக்.
சார், இப்போ வந்து யோகம் தர்ற அந்த கிரக சேர்க்கை வந்து 6, 8, 12ல அமைந்தால் அந்த யோகம் வந்து பங்கமாகுமா சார்?
நிச்சயமாக பங்கமாகும். ஒரு நண்பர் அவருக்கு ஏதோ ஒரு கிஃப்ட்டை வாங்கிட்டு வரார், இன்னொரு நண்பர் ஒரு 20,000 ரூபாய் இவர் பணம் தேவைன்னு கேட்டார்னு அதை கொடுக்க வரார். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒருத்தர் கிஃப்ட் தர போறார், ஒருத்தர் 20,000 ரூபா தரப்போறார். இவங்க வீட்டுக்கு வந்த உடனே இது வந்து ரெண்டு கிரக சேர்க்கைன்னு நீங்கள் வச்சுக்கிடுங்க. இப்போ 6, 8, 12களில் ஒரு கிரகம் மறைஞ்சாலும் சரி, அதாவது யோக கிரகங்கள் மறைஞ்சாலும் சரி, பகை கிரகங்கள் அதை பார்த்தாலும் சரி, அந்த யோகம் பங்கம் அடையும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த 20,000 ரூபா கொண்டு வரவர் அவர் இன்னொருத்தருக்கு 10,000 ரூபா கடன்பட்டிருக்கார் அப்படின்னு வச்சுக்கோ. கரெக்டாக அந்த கடங்காரனும் குறுக்க வந்துட்டான். இவர் 20,000 ரூபா அங்கே ஏடிஎம்ல எடுத்துட்டு போனதையும் அவன் பார்த்துட்டான், அதுதான் விரட்டி வந்துகிட்டு இருக்கான். இப்போ பகை கிரகத்தின் பார்வை இந்த கிரகம் வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் வச்சுக்கிட்டு இருக்கிற 20ல 10 உருவிடுவார் அவர். அப்போ இவருக்கு கிடைக்க வேண்டிய 20ல 10 தான் கிடைக்கும். அப்போ பாருங்க, ஒரு யோகத்தை தருகின்ற கிரக சேர்க்கையை அந்த லக்னத்திற்கு ஆகாத பகை கிரகம் பார்க்கின்ற பொழுதோ அல்லது இயற்கை பகை கிரகம் பார்க்கின்ற பொழுதோ யோகம் பங்கம் அடையாது. ஆனால் அதோடைய அளவு குறையும், பலன் கொடுக்கின்ற வீரியம் குறையும். இப்போ அப்படி நீங்கள் கேட்டதுக்கு வந்துருங்க. ஒரு குருச்சந்திர யோகம் இருக்குது, இல்லை ஒரு சிவராஜ யோகம் இருக்குது, ஏதோ ஒரு யோகம் இருக்குது. அந்த யோகம் வந்து போய் 6ஆம் வீட்டில் அமர்ந்துச்சு, ரெண்டு கிரக நல்ல கிரக சேர்க்கை. ஆனால் சார் அவன் நல்லவன் தான் சார், உட்கார்ந்த இடம் தான் சார் சரியில்லை, கர்ணன் வந்து ரொம்ப நல்லவர் தான், அவர் சேர்ந்த இடம் தான் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு அமர்ந்த இடம் சரியில்லை அப்படின்னு வச்சுங்களேன். அங்கே பலன் கொடுக்காதுன்னா பலனை கொடுக்கும், பலனை அனுபவிக்கின்ற நிலையில நம்ம இருக்க மாட்டோம் இல்லையா? அந்த கிரகம் பூர்வீகத்தில் இருக்கிற வரைக்கும், இப்போ நம்ம சொன்னோம்ல 6, 8, 12 லக்னாதிபதி மறைந்தால் பூர்வீகத்தை விட்டு வெளில போகணும். 6, 8, 12ங்கிறது நம்ம தேசம் இல்லாமல் அல்லது நம்மளுடைய அடையாளம் தெரியாத ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய மறைவிடங்கள்னு பேருங்க. அப்போ அந்த இடத்து நம்ம வெளியில மாறிடும்போது அந்த யோகம் ஓரளவு கிடைக்க வாய்ப்புண்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணாலும் அந்த யோகத்தை நம்ம பெற முடியாது, அல்லது அளவு குறைவாக கிடைக்கும். இப்போது ஒரு எளிமையாக பண விஷயங்களை தரக்கூடிய, பண சேர்க்கையை தரக்கூடிய ஒரு கிரக யோகங்கள் கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ அமையும் போது இயல்பாக நமக்கு கொடுத்துட்டு எஃபர்ட்லெஸ்ஸாக சம்பாதிச்சுட்டு போயிடும். இப்போ அவரே போய் ஒரு 8ஆம் வீட்டில் அமர்ந்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வருகின்ற பணத்தால் நமக்கு ஒரு பெயர்கேடு ஏற்படலாம், அல்லது அதை வந்து நம்ம நேர்மையாக சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படலாம், அல்லது அந்த பணம் கர்மாவோடு நமக்கு வரலாம். இப்போ பாருங்க, 2 பேர் பணக்காரனாகிறாங்க. ஒருத்தர் வந்து உழைச்சி ஒரு தொழில் பண்ணி ஒரு மளிகை கடை வச்சு கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு வர்றார். ஒருத்தர் சாராயம் விற்று அதே நிலைமை குயிக்காக 2 வருஷத்தில் அடைஞ்சிடறார். மளிகை கடைக்காரரை பல பேர் வந்து உதாரணமாக சொல்லுவாங்க. இவரை எப்படி உதாரணமாக சொல்லுவாங்க? திருட்டு பையன் சார், பெரிய வீடு கட்டியிருக்கான், ஐயோ எத்தனை பேர் குடும்பத்தை அழிச்சு கட்டிப்பான் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அந்த ஒரு அமைப்பு, அந்த ஒரு கர்மா அவரை சாரும். இந்த மாதிரி 6, 8, 12களில் யோக கிரகங்கள் அமையும் போது சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிடணும். இல்லையா அதன் மூலம் வருகின்ற பொருளாதாரத்தை நம்மளால் சேமிக்க முடியாது, அல்லது முழுமையாக அனுபவிக்க முடியாது. யோகம் தருகின்ற கிரக சேர்க்கை 6ல் அமைஞ்சிருச்சுங்க, கஷ்டப்பட்டு அவர் உழைச்சி அந்த கடினப்பட்டு தான் கிடைக்கும், எளிமையாக கிடைக்காது. கஷ்டப்பட்டு கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கு அப்போ தான் 10 லட்ச ரூபாயில் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ யோகம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால தான் சொந்த இடத்தை விட்டு வெளியில் போயிடணும். கூடுமான வரையில் நேர்மையாக இருந்துக்கிடணும். இதை ரெண்டை பண்ணிட்டாங்கன்னா அந்த யோகத்தை முழுமையாக பெற முடியலனாலும் ஓரளவுக்கு நம்ம மீட்டு எடுத்துடலாம். ஏன்னா இதுவே பரிகாரம் தான், சரிங்களா? அந்த பரிகாரம் வந்து நம்ம கம்ப்ளீட் மாற்ற முடியாது. முடிஞ்ச வரைக்கும் எடுத்துங்க லாபம் அப்படிங்கிறது தான் நம்ம கோட்பாடு.
சார், இப்போ வந்து யோக தசைகள் வந்து எந்த காலகட்டத்தில் வர்றது நல்லது? அப்படி வர்றது வந்து ஏன் சார்?
அதை என்ன சொன்னோம் இல்லையா, பருவத்தில் வரணும். சுக்கிர தசை 20 வயசுக்கு பிறகு ஒரு 70 வயசுக்குள்ளே இல்லை ஒரு 60 வயசுக்குள்ளே வந்துருச்சுன்னா சிறப்பு. ஏன்னா எதுக்காக சொல்கிறதுன்னா, யோகத்தை தருகின்ற தசைகள் சின்ன வயசில் போயிடும், அவயோக தசைகள் பருவத்தில் வரும். அண்ணன் ஜாதகத்தை எடுத்தோம்னா பல பலன்னு இருக்குண்ணே, ஆனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறது பாவம், என்ன பாவம் பண்ணாங்களோ, ஒரு பாவமும் இல்லை, தசாபுக்தி பெல்ட் மாறி வந்துட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு ஜோதிடத்துடைய ஜாதக பலன் கணிக்கிறதுடைய அடிப்படை சொன்னோம்னா, ஒரு பாக்கியம் இருக்கா இல்லையா ஜாதகத்தை வச்சு பார்த்துடலாம். இருக்குங்க, இந்த கிரக சேர்க்கைலாம் இருக்குது, ஒரு வீடு வாங்குற அமைப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதை எப்போ வாங்குவாருங்கிறது தசாபுக்தி தான் நிர்ணயிக்கும். ஒரு பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறது ஜாதகம் சொல்லிடும், கிரக சேர்க்கைகள் சொல்லிடும். அது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதையும் ஜாதகம் சொல்லிடும். ஆனால் அது எப்போ கிடைக்குங்கிறத தசாபுக்தி தான் சொல்லும். அந்த தசாபுக்தி தான் எப்படின்னா நிர்மாணிக்கிற ஒரு கருவி. கிடைக்குங்க, ஆனால் 70 வயசில் கிடைக்குமா? உங்கள் பிள்ளை வீடு வாங்கி தருவானா, இல்லை 30 வயசில் சம்பாதிச்சு நீங்களே வீடு வாங்குவீங்களா? அது என்கிட்ட தான் இருக்குது. அது எப்படிங்க உங்ககிட்ட இருக்குது? நல்ல தசைகள் இடையில வந்ததுன்னா அவரே கட்டிடுவார் வீட்டை. தசைகள் சரியாக வரலை, கஷ்டப்பட்டு பையனை படிக்க வச்சு பையனை டாக்டராகி பையன் சம்பாதிச்சு கட்டுவார். அப்போ இவர் சொந்த வீட்டுக்கு போவார். அப்போ பையன் வீடு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. ஆனாலும் இவர் சொந்த வீட்டை அனுபவிப்பார், ஆனால் லேட்டாக அனுபவிப்பார். அப்போது ஒரு யோகத்தில் சம்பந்தப்பட்ட கிரகங்களின் தசை வரணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
அந்த கிரகம் பங்கமடையாமல் இருக்கணும், செகண்ட் பாயிண்ட். மூணாவது, அந்த தசைகள் பருவத்தில் வரணும், வெரி இம்பார்ட்டன்ட் அதுதான். ஏன்னா பருவத்தில் வரலன்னா யோகம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்போ அந்த 20க்கு மேலே 60க்குள்ளே அந்த யோகம் என்ன பலனை தருமோ அந்த பருவத்தில் அந்த தசை வரணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சனிக்கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய சேர்க்கை. இப்போ பாருங்க, பருவத்தில் வரணும்னு சொல்லிட்டோம், ஒரு 30 வயசுல வந்துருச்சு, சனி தசை உள்ள வந்துருச்சு, 19 வருஷம், 30லேருந்து 49 வயசு வரைக்கும் அவர் ஆன்மீகத்தில் போனார்னு குடும்பம் என்ன ஆகுறது, புரியுதுங்களா? அப்போது எல்லாத்துக்கும் இந்த விதி பொருந்தாது. அந்த லாஜிக் இதுதான். ஒரு யோகம் என்ன பலனை தருமோ அந்த பலனை அனுபவிப்பதற்கான வயதில் பருவத்தில் அந்த தசைகள் வருகின்றது மிகப்பெரிய யோகம்ங்க, சரிங்களா? இப்போ இதே சனிக்கேது சேர்க்கையில் அமர்ந்த கேது தசையோ சனி தசையோ ஒரு 65 வயசுக்கு பிறகு வருது. எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு குடும்பத்தையும் செட்டில் பண்ணி அவங்கள ஒரு பக்கம் வழி அனுப்பிட்டு இவர் போய் படிச்சுக்கிட்டு இருப்பார். என்னங்க பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னு அப்போ சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க. 30 வயசுல போய் உட்காந்துட்டு சொன்னால் பொண்டாட்டி விளக்குமாறு எடுத்துட்டு துரத்திக்கிட்டு இருப்பாங்க. அவர் ஊருக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருப்பார், குடும்பத்தில் அவருக்கு அடி விழுந்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்பு யோக திசைகள் அந்த சரியான பருவத்தில் வரணும், அது என்ன பலனை தருகின்றது அந்த அமைப்பில் வரணும். இப்போ 70 வயசுல சிவராஜ் யோகத்தில் இருக்கிற சூரிய தசை வருதுன்னு வச்சுங்க, அவருக்கு பல்லு போயிருக்கும். இப்போ போயிட்டு அவர் வந்து எலெக்ஷனில் நிற்க போகிறது இல்லை, அவர் எந்த IAS exam எழுதி கலெக்டர் ஆக போகிறது இல்லை. அதே 30 வயசுல வந்ததுன்னா அவர் அட்லீஸ்ட் கலெக்டர் ஆவார்னு எனக்கு தெரியாது, ஆனால் மணியக்காராவது ஆயிடுவார், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். அந்த அந்த தகுதியான வயதில் வரணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு.
அந்த பருவம் பார்த்து அந்த தசைகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
எந்த பலனை அது கொடுக்குமோ அந்த பலனை அனுபவிக்கின்ற பருவத்தில் வரணும், அதுதான் லாஜிக், சரிங்களா?
கண்டிப்பா சார்.
இதை நீங்கள் என்ன யோகத்துக்கு வேணாலும் பொருத்திக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு.
சார், இப்போ வந்து சுக்கிர திசையில வந்து சுயபுக்தி வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே அவங்களுக்கு நல்லா வேலை செஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தடுத்து வரும்போது வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. இல்ல ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து நல்லா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி சொன்னா அடுத்தடுத்து வர்றதுல வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
முதல் கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு தசையுமே தன் சுய புக்தியில் நல்லா செஞ்சிருச்சுன்னா அடுத்து வேலை செய்யாது, இல்லை சுய புக்தி ஒர்க் அவுட் ஆகலைன்னா அடுத்து வருகிற புக்திகள் டாப்பில் தூக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த ஒரு மகாதசை, இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி சுக்கரதசை எடுத்துக்கும். சுக்கரதசையினுடைய அந்த சுக்கர மொத்த தசை 20 வருஷம், வெரி லாங் பீரியட். அதோடைய முன்னோட்டம் அப்படிங்கிற நம்ம சொல்கிற மாதிரி ட்ரைலர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு படத்துக்கு 1.75 மணி நேரம் படத்துக்கு ஒரு 1.5 நிமிஷத்தில் ட்ரைலர் வெளியிடும். அந்த மாதிரியான அமைப்புகள் அந்த சுக்கர அந்த சுய புக்தி தான். எந்த தசையானாலும், சுக்கரன்னு கிடையாது, எந்த தசையானாலும் அதோட சுய புக்தி தான் அதோட ட்ரைலர். அதில் என்ன இருக்கோ, அதாவது உள்ள அந்த படம் முழுக்க என்ன இருக்கோ அதை தான் அங்கே அடக்கி மினிமைஸ்டாக கொடுக்க போகிறீங்க. அந்த புக்தி சுய புக்தி நன்மையை செஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து வருகின்ற புக்திகளில் நன்மை மேலோங்கி இருக்கும். இப்போ இதோட உள்ள அர்த்தம் என்னன்னா, மேலோங்கி இருக்கும்னா தீமை நடைபெறாதுங்கிறது கிடையாது. அவயோக புக்திகளில் தீமை இருக்கும், அந்த தசை முடியும் போது கம்ப்ளீட்டாக சீர்தூக்கி பார்க்கும்போது நன்மை தான் அதிகமாக இருக்கும். ஒருவேளை சுய புக்தி ட்ரௌசரை கழட்டிருச்சு, அந்த தசை கண்டிப்பாக கழட்ட போகுதுங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. இடையில நல்ல புக்திகள் வரும்போது கொஞ்சம் காப்பாற்றப்படுவார், சரிங்களா? அவன் நல்லவனே அடித்தான், ஆனால் சாப்பாடு வாங்கி கொடுத்து அடித்தான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் போயிடும்.
கண்டிப்பா.
அப்போது ஒரு சுய புக்தி வேலை செஞ்சால் பிற புக்திகள் வேலை செய்யாது, சுய புக்தி வேலை செய்யலைன்னா பிற புக்திகள் வேலை செய்யும் அப்படிங்கிறது கருத்து கிடையாது.
அந்த புக்தி எதை தருகின்றதோ அதை தான் சீர்தூக்கி பார்க்கும்போது அந்த தசை முழுக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும். நன்மையை தருகின்றது என்றால் பெரும்பான்மையான பகுதி நன்மை இருக்கும். சுயபுக்தி தீமையை தருகின்றதுன்னா தசை முழுக்கும் பெரும்பான்மையான பகுதி தீமையை தான் தரும். இது ஒரு கான்செப்ட். அதனை அடுத்ததாக ஒரு கிரகம் வந்து 2 வீடுகளுக்கு அதிபதி ஆவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிதுன லக்னத்துக்கு 8க்கும் 9க்கும் சனியே அதிபதி ஆவார். அவர் தான் அடித்து வெளுக்க வேண்டிய கிரகம், அட்டமாதிபதி. அவர் தான் எல்லாத்தையும் கொடுக்க வேண்டிய கிரகம், பாக்யாதிபதி. இப்போ என்ன பண்ணுவார்னா, படிக்கிற காலகட்டத்தில் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன் தசை, படிப்பில் ரொம்ப சிரமப்பட்டு வேலை கிடைக்கிறதே அந்த முதல் ஒரு 8-9 வருடங்களில் பிச்சு எடுத்து அலைய விட்டு வேலை கிடைக்காம படிச்சுட்டு 5 வருஷம் வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். அப்படியே அந்த மத்தியம பகுதி வரும்போது டக்குன்னு வேலை கிடைச்சா அதுலேருந்து டக்கு டக்கு டக்குன்னு உயர்ந்து அவர் வந்து மேடையேறி பேசுவார். நான்லாம் ஒரு காலத்தில் இப்போ சினிமா நடிகர்லாம் பேசுகிறாங்க இல்லையா, வாய்ப்பு கிடைக்காம அங்கே படுத்துக்கிட்டு இருந்தேன், இங்கே தண்ணி குடித்தேன், இந்த கடையில் தான் சாப்பிட்டேன், 2 நாள் சாப்பிடாம படுத்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி பாருங்கள் 200 பேருக்கு சோறு போடுற அளவுக்கு நான் வளர்ந்து நிற்கிறேன் அப்படின்னு அந்த அந்த வரலாறு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரலாறுலாம் இப்படி தான். ஒரு கிரகம் 2 ஆதிபத்தியத்தை பெறும்போது அந்த தசையின் ஒரு பகுதி தீமையும் மறுபகுதி நன்மையும் செஞ்சே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாது.
சார், இப்போ வந்து yogam அப்படிங்கிறது வந்து 12 லக்னத்துக்குமே வந்து எப்படி ஒரே மாதிரி அமையுமா சார், இல்லை லக்னத்துக்கு தகுந்த மாதிரி மாறுமா?
இந்த ஜென்ரலான யோகங்கள் இருக்குது. ஒரு யோகம்ங்கிறது 12 லக்னத்துக்கு அது yogam தான். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த yogam யோகமா அல்லது அவயோகமாங்கிறது லக்னத்தை பொறுத்தது. சில நேரங்களில் கிரக சேர்க்கையும் பொறுத்தது. இப்போ குரு சந்திர yogam அப்படின்னு ஒரு யோகத்தை எடுத்துக்குவோம், இல்லை குருமங்கள யோகம்னு ஒரு யோகத்தை எடுத்துக்குவோம். இதெல்லாம் நற்பலன்களை கொடுக்கின்ற யோகங்கள். இப்போ ஒரு உதாரணத்திற்கு லக்னத்தை பொறுத்து மாறுமான்னு கேட்டால் உறுதியாக மாறும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. 2 கிரகம் சேர்ந்துட்டாங்க, அந்த 2 பேரும் ஏன் லக்னத்துக்கு நல்லவங்களா இருந்தால் அது மிகப்பெரிய yogam. 2 பேருமே ஏன் லக்னத்துக்கு அவயோகர்கள் 6, 8 குடையவங்க 12 குடையவர்களாக இருந்தாங்கன்னா அந்த கிரகம் யோகத்தை தரும், ஆனால் முழுமையாக எனக்கு அது செயல்படாது. இப்போ பாருங்க, அவங்க இயற்கையிலையும் பாவ கிரகங்கள் இல்லை பகை கிரகங்கள், ஏன் லக்னத்துக்கு அவங்க ஆகாதவங்க, அந்த yogam வந்ததுன்னா தலைவர் தொலைஞ்சார்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு லாஜிக்காக புரியுற மாதிரி சொல்கிறேன். சனியும் சுக்கிரனும் சேருவது ஒரு தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல yogam அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போது ரிஷப லக்னத்துக்கும் பார்ப்போம். சுக்கிரன் அவரே லக்னாதிபதி, சனி அவரே பாக்யாதிபதி. அப்போ லக்னாதிபதியும் பாக்யாதிபதியும் அந்த லக்னத்துக்கு கடமைப்பட்டவங்க, நன்மையை செய்யறது கடமைப்பட்டவங்க. இப்போ சுக்கிர தசையோ இல்லை சனி தசையோ வருது, விழுந்தடிச்சுட்டு நான் தான் நன்மையை நிறைய செய்வோம் அப்படின்னு 2 பேரும் மாற்றி மாற்றி செய்வாங்க. இப்போ இதே yogam அப்படியே மீன லக்னத்துக்கு வாங்க. மீன லக்னத்துக்கு சனி 12 குடையவர், மீன லக்னத்துக்கு சுக்கிரன் 8 குடையவர். 2 கிரகமும் சேர்றது நல்லது தான். இப்போ பாருங்க, அங்கே சுக்கிரன் 3க்கும் அதிபதி ஆவார், இங்கே சனி 11க்கும் அதிபதி ஆவார். இந்த தசையின் ஒரு சில பகுதிகளில் கிரக சேர்க்கையின் காரணமாக தொழில் நல்லா போகும், வருமானம் நல்லா வரும். ஆனால் எங்கேயாவது ஒரு பாயிண்ட்ல வந்து அந்த வருமானத்தை நட்டமாக்கி கீழே இழுத்துருவாங்க. காரணம், இவங்க 2 பேரும் அந்த லக்னத்துக்கு ஆகாதவங்க. சரிங்களா? யோகத்தின் அந்த கிரக சேர்க்கையினை பொறுத்து நடிச்சிட்டாங்க, போட்ட வேஷத்துக்கு நடிச்சாச்சு, உள்ள இருக்கிற வஞ்சத்துக்கு எல்லாத்தையும் நடிச்சுட்டு இது யார் மனதும் வந்து புண்படும் விஷயம் கிடையாது, அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் 8ஆம் அதிபதி கொடுக்கறது என் கடமை, கிரக சேர்க்கையில் கொடுத்துட்டேன்.
டிஸ்க்ளைமர்
இப்போ 8ஆம் அதிபதியா என்ன பண்ண போறீங்க? கொடுத்ததை பறிச்சுக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. சரிங்களா? அப்போது கிரக சேர்க்கை ஒன்று தான், யோகம் ஒன்று தான். லக்னத்தை பொறுத்து அது ரெண்டுமே மாறுபட்டு வேலை செய்யும். அந்த கிரகங்கள் லாஜிக்கு தாங்க. யோகத்தில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் உங்கள் லக்னத்துக்கு நல்லவர்களானால் அந்த யோகம் உண்மையிலேயே யோகம். உங்கள் லக்னத்திற்கு ஆகாதவர்களானால் ஒன்று பெருசாக கொடுக்காது, கொடுத்தா அதில் ஒரு பார்ட்டை இழுத்துரும். அதுவே ஆக மொத்தத்தில் அது நமக்கு முழுமையான யோகம் கிடையாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடணும். சரிங்களா?
யோகத்தில் அமைந்த அந்த கிரகத்தினுடைய தசை வரலை அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த புத்தி நடக்கும் பொழுது வந்து நமக்கு நன்மையை தராதா சார்?
கண்டிப்பாக தரும். அதாவது தசை புக்தி அப்படிங்கிறதான் நம்மளுடைய பலன். தசை வருகின்ற பொழுதும் பலன் தரும், புக்தி வருகின்ற பொழுதும் பலன் தரும். என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தசை அப்படிங்கிறது என்னுடைய முழு ஆளுமையில் நான் இருக்கிறது, நான் என்ன பண்ணாலும் யாருக்கும் நான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. புக்திங்கிறது இன்னொருத்தரோட நிறுவனத்தில் நான் மேனேஜராக இருக்கிறேன், அப்போ அதிகாரம் என்கிட்ட இருக்க போகுதுங்க. ஆனால் எல்லாவற்றையும் நான் என் அதிகாரத்தில் செய்ய முடியுமானா முடியாது. எனக்கு மேலே ஒருத்தருக்கான் கேள்வி கேட்பாங்கிற பயத்தில் நான் ஒரு மினிமைஸ்டாக தான் பண்ண முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு நல்ல சிந்தனையை ஒரு ஐடியாலஜியை நான் கொண்டு வரலாம், ஆனால் அது அந்த நிறுவனத்தின் தலைவருக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது.
கண்டிப்பா
புக்தியினுடைய நிலைமை அதுதான். உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா, ஐயா ஆதித்ய குருஜி அடிக்கடி சொல்லுவா அப்படி என்னென்னா, தசைங்கிறது பாம்பு கடிக்கிற மாதிரிங்க, புக்திங்கிறது எறும்பு கடிக்கிற மாதிரிங்க. அப்போ வித்தியாசம் என்னென்னா ரெண்டுமே கடிக்க தான் போகுது. புக்தின்னா நம்ம விழுந்தா எழுந்துடலாம், தசையில் விழும்போது எழுந்துக்கிறது கொஞ்சம் சிரமப்படுவோம். அப்போது முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னா யோகத்தில் சம்பந்தப்பட்ட கிரகத்தின் தசை வரணும். புக்தி வருகின்ற பொழுது அந்த தசை கொடுக்கறதுல ஒரு 4ல் ஒரு மடங்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சார். இப்போ வந்து யோகம்னா என்ன, அந்த யோகம் சம்பந்தப்பட்ட தசைகள் வந்து எப்பப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒருத்தங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை சொன்னீங்க. கண்டிப்பா இது வந்து யோகத்தை பத்தின புது கண்ணோட்டத்தை வந்து நீங்க நம்மளுடைய நேயர்கள் மத்தியில கொடுத்துருக்கீங்க. இதை பார்க்கிற நேயர்களுக்கு வந்து நிச்சயமா பல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.